தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சோழி பிரசனத்தில் வருதுன்னா, முதல்ல இந்த ராசி அம்சத்தில் என்ன வருதுன்னா, இவங்க ஒரு ராஜ அசுர வம்சத்தில் சேர்ந்தக்கூடிய அம்சம். பொதுவாகவே இது குருவோட அம்சத்தில் வந்திருக்கு. அப்போ இந்த ராசிக்கு குருவோட அம்சம் இருக்குது. இங்கே சூரியன் மிக வலுவாக. வெளிநாடு சம்பந்தப்பட்ட தனுசுக்கு வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட பயணத்தில் கவனமாக இருக்கணும். பொதுவாக வெளிநாடு வெளியூர் போனோம், போய் தங்கலாமா, அந்த விசா ப்ராசஸ், டாக்குமெண்டேஷன் இதெல்லாம் ஃபாரினில் இருக்கிறவங்களுக்குலாம் ஒன்றுக்கு பல முறை யோசித்து போக வேண்டிய ராசி. ஏன்னா ராசி ஆன்லைன் சம்மந்தப்பட்ட இன்டர்வியூ இப்போ பொதுவாக இப்படி ஆயிடுச்சு. ஆன்லைன் சம்மந்தப்பட்ட இன்டர்வியூவில் ரொம்ப பிரகாசமாக பண்ணும். ஆனால் ஆரம்பத்தில் ஒரு சின்ன ஒரு கம்யூனிகேஷன் மிஸ்டேக் நடக்கும். இந்த ராசி முக்கியமாக கவனிக்கிறது கொலஸ்ட்ரால், ஹார்மோன், இந்த ரெண்டு தான். இந்த ரெண்டு இஷ்யூஸ் வராத வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இது சுகர்னு சொல்லலாம். இந்த குரு சுக்கிரன் அம்சம்லாம் சுகர்னு சொல்லணும். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சோழி பிரசனத்தின் மூலம் தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான லக்ஷ்மி கடாட்சங்கள், செல்வ செழிப்புகள், அவங்களோட குடும்ப நிலைகள், பொருளாதாரம், வேலை வாய்ப்புகள், சொத்து சுகங்கள், குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, ஹெல்த் சம்மந்தப்பட்டது, பிஸ்னஸாக வேலையா அப்படிங்கிற மாதிரிலாம் தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். இதில் அந்த ஆன்மீக பரிகாரங்கள், கோயில் சம்மந்தப்பட்டது நிச்சயமாக அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. மிகப்பெரிய மாற்றம், செல்வ செழிப்பை கொடுக்குங்கிறத மாற்று கருத்தில் நம்ம இறைவனை வழிபட்டு ஆரம்பிப்போம். ரைட். சோழி இதில் 108 சோழிகள், பஞ்ச சோழிகளை வழிபட்டுட்டு ஆரம்பிப்போம். ரைட். ஆதித்யாம் ஆதித்யாம் அம்பிகாம் விஷ்ணும் கணநாதம் மகேஸ்வரம் பஞ்சதெய்வான் ஸ்மதே நித்தியம் சர்வஸ்மிசாச சித்தியே. ரைட். சோழிகள் எதுவும் கீழே விழுகலை. பொதுவாக சோழி பிரசனத்தின் மூலம் நம்ம பார்க்கும் பொழுது மிக துல்லியமாக இருக்கும். ஹாரோஸ்கோப்பில் பார்க்குறது கூட நிறைய டவுட்டு, நேரம் இதெல்லாம் தவற வாய்ப்பு உண்டு. சோழி பிரசனத்தில் மைக்ரோஸ்கோபிக் லெவல் அவ்வளோ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒரு பிரச்சனை இருக்குது, அது தீர்வே காண முடியல, தொலைந்து போன பொருளாக இருந்தால் அதை பற்றி பார்க்குறது, குலதெய்வம் சம்மந்தப்பட்டது, தோஷங்கள் இருக்கா இல்லை சாபங்கள் இதாக இருக்கா அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துக்கலாம். சார் திருமணம் நடக்குமா நடக்காதா, உள்ளூரா வெளியூரா அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக பார்த்தலாம். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கடன் சம்மந்தப்பட்டதில் மிகப்பெரிய தொந்தரவாக இருக்குது. எப்போதாங்க தீரும், அந்த தீர்வுக்கு வழிவகைகள் என்ன அப்படின்லாம் தெளிவாக வந்துடும். ரைட், பார்ப்போம். ரைட். இன்னைக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சோழி பிரசனத்தில் வருதுன்னா, முதல்ல இந்த ராசி அம்சத்தில் என்ன வருதுன்னா, இவங்க ஒரு ராஜ அசுர வம்சத்தில் சேர்ந்தக்கூடிய அம்சம். பொதுவாகவே இது குருவோட அம்சத்தில் வந்திருக்கு.
அப்போ இந்த ராசிக்கு குருவோட அம்சம் இருக்குது. இங்கே சூரியன் மிக வலுவாக இருக்குது. அரசியல், அரசாங்கம், உயர் பதவிகள், தொடர்புகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்கு பொதுவாகவே பேச்சு திறமைகள் உண்டு, ஞானம் அதிகங்க. எளிதில் மற்றவரை எடை போடக்கூடிய தன்மை உண்டு. அப்போ ஒரு சிலர் பேசும்பொழுது தெரிஞ்சிடும், இவங்க கரெக்டாக சொல்கிறாங்களா, உண்மையா பொய்யா, ஆரம்பிக்கலாமா வேண்டாமா, இல்லை விலகிடலாமா அப்படின்னு தெளிவாக இருக்கும். இவங்க ஒரு விஷயம் வாயிலிருந்து ஒரு தகவல் சொல்கிறாங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். பேச்சு திறமை உண்டு. பேச்சு திறமையால் சாத்தியத்தை பல வகையில் உண்டு இந்த ராசிக்கு. இந்த ராசியில் சூட்சமம் என்னென்னா, குறிப்பாக எளிதில் எந்த ஒரு சூழ்நிலையும் எளிதில் புகழ் பெற ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதை பிடித்து ஏறிய பல பேர் சக்ஸஸ். ஆனால் என்ன இந்த ராசி என்னென்னா, கோபத்தால் வீழ்ச்சியை சந்திக்கும் ராசி தான். அஞ்சாம் அதிபதி செவ்வாயாக வரும். அப்போ இந்த ராசிக்கு செவ்வாய் இரண்டாம் இடத்துல வேறு இப்போ கோச்சாரத்தில் இருக்குது. பேச்சுவார்த்தை அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பேச வேண்டிய ராசி. ரைட். முதல்ல பொருளாதார ரீதியாக இந்த ராசிக்கு வலுப்பெற, ரொம்ப ரொம்ப வலுப்பெற காவல் தெய்வ வழிபாடுகள் செய்யும்போது நிச்சயமாக ஜெயிச்சிருவாங்க. காவல் தெய்வங்கள், முருகர் சம்மந்தப்பட்ட சுப்பிரமணி அப்படிங்கிறது, ஒரு சிலர்லாம் பெருமாள் சம்மந்தப்பட்டது கும்பிடுவாங்க. அந்த பெருமாளோட பெயர் வெங்கட்டு, வெங்கடேஷ், வெங்கடாச்சலம், இந்த மாதிரி பெயர் உள்ள அம்சங்கள் கும்பிட்டா குடும்ப ரீதியாக ஒரு திருப்தி இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலைத்துவங்கும், பொருளாதார விருத்தியாகும், குடும்பத்தில் பிரிந்த நபர்கள் ஒன்று சேருவாங்க. இதெல்லாம் அடிப்படை அம்சங்கள். ஒருத்தருக்கு பார்த்திங்கன்னா பேச்சுவார்த்தைகள் வல்லை, பேச்சு சம்மந்தப்பட்ட திக்கி பேசக்கூடிய அம்சம் யாருக்கா இருந்தால், பொதுவாக இந்த காலகட்டத்தில் அப்படி வரல, அப்படி வந்தால் அவங்களுக்கு பொதுவாகவே பச்சை மலை முருகர் வழிபாடு பண்ணும் பொழுது இன்னும் சிறப்பாக இருக்குது. ஆக இது பெஸ்ட்டான. இந்த ராசிக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட, தனுசுக்கு வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட பயணத்தில் கவனமாக இருக்கணும். பொதுவாக வெளிநாடு வெளியூர் போனோம், போய் தங்கலாமா, அந்த வீசா ப்ராசஸ், டாக்குமெண்டேஷன் இதெல்லாம் ஃபாரினில் இருக்கிறவங்களுக்குலாம் ஒன்றுக்கு பல முறை யோசித்து போக வேண்டிய ராசி. ஏன்னா போயிட்டு ஏதோ ஒரு அப்டேட் கிடைக்கும், இது கிடைக்கும்னு. அப்போ போகும் முன்னாடியே அந்த எக்ஸ்பர்டீஸ்ட்டை கேட்டுட்டு போகணும். அப்போ தான் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். கமிஷன் வகையில் வருமானங்கள், மற்றவரோட பணம் சம்மந்தப்பட்ட ஈஸியாக வாய்ப்புகள் உண்டு. என்ன வேலைகள் மட்டும் பார்த்திங்கன்னா அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சார் வேலை பண்ணிட்டு தான் இருக்கோம், கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த ராசிக்கு வேலையாக பிஸ்னஸாக அப்படிங்கிறது உங்கள் லக்னம் அந்த அம்சத்தில் வரும். பொதுவாக இதில் ரெண்டுமே பெட்டராக இருக்குது. வேலையும் பெட்டராக இருக்குது, ராசியும் பெட்டராக இருக்கக்கூடிய அம்சமாக தான் காட்டுது. இப்போ வேலையில் போகும்போது அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு இடத்து மட்டும் இன்னொரு இடம் சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். கவனமாக வேலை வேண்டும். வேலை செய்கிற இடத்துல போட்டி பொறாமைகள் உண்டு, அதில் வெற்றி பெறுவீர்கள். பொதுவாக இந்த ராசி ஆன்லைன் சம்மந்தப்பட்ட இன்டர்வியூ இப்போ பொதுவாக இப்படி ஆயிடுச்சு. ஆன்லைன் சம்மந்தப்பட்ட இன்டர்வியூவில் ரொம்ப பிரகாசமாக பண்ணும். ஆனால் ஆரம்பத்தில் ஒரு சின்ன ஒரு கம்யூனிகேஷன் மிஸ்டேக் நடக்கும். ஃபோன் சரியாக ஒர்க் ஆகலை, நான் சொல்கிறது அவங்களுக்கு புரியல, நெட்வொர்க் இஷ்யூ அப்படிலாம் வந்துடும். அப்போ முதலே ஒரு கிளாரிட்டி வெரிஃபை பண்ணிவிட்டு ப்ராசஸ் பண்ணுங்கள். அப்படி தெளிவாக கொடுத்த ஆன்லைன் இன்டர்வியூ சூப்பராக இருக்கும். நீங்கள் முதல்ல தெளிவாக ஒரு டாக்குமெண்ட்டோ உங்கள் ப்ரூஃபோ கொடுக்கும்போதே இதாயிரும். ஆனால் நீங்கள் வேலை கிடைக்கும் பொழுது அங்கே உங்களை காம்படிஷனுக்கு ஆள் வந்துட்டாங்கன்னு தான் பார்ப்பாங்க.
அந்த மாதிரி அம்சம்தான் இருக்குது. ஏன்னா இப்போ உங்களுக்கு 6ஆம் அதிபதி உச்சம் பெற்றிருக்கிறனால அப்போ நிச்சயமாக வேலை வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்னும் இந்த ராசிக்கு சொத்து சுகங்கள், சொத்து நிச்சயமாக உண்டு. என்னென்னா ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருப்பாங்க, அது அருகில் இன்னொரு ப்ராப்பர்ட்டி அமையும். சொத்து நீர் பங்கான இடத்துல அமையும். சொத்துக்கள் அது வீட்டு அருகிலோ இல்லை பக்கத்துலேயே அமையும். சொத்து சம்மந்த பூர்வீக ரீதியான சொத்து இல்லை இறந்தவர்களோட பேரில் இருக்கிற சொத்துக்கள் அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்ன கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் பேசி வழி பிரச்சனை, தடை பிரச்சனை அந்த மாதிரிலாம் பேசி சால்வ் பண்ணி வாங்க வேண்டியது இருக்கும். ஏதோ ஒரு இடம் லைட்டாக கிராஸாக வந்துடும். இந்த சின்ன ஒரு பிட்டு கிராஸாக இருக்குங்க, அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கணும் அப்படின்னு. பொதுவாக இவங்க இந்த பட்டாவில் டெத் சர்டிஃபிகேட், வாரிசு சர்டிஃபிகேட் வைத்து ரிஜிஸ்டர் பண்ணுற சொத்துக்கள் அமைய வாய்ப்புகள் அதிகம். இவங்க போகிற அந்த இடம் பார்க்கும்போது ஒரு பாலத்தை தாண்டி போனோம், சின்னதாக ஒரு பாலங்க, அந்த பாலத்தை தாண்டி போனோம், ஒரு சின்னமாக ஒரு குளம், நீர்நிலை தான், நீர்நிலை தாண்டி போனோம், அந்த மாதிரி இருக்கிற இடங்கள்லாம் நல்லபடியாக இருக்கும். ரைட். திருமணம் சம்மந்தம் இந்த ராசிக்கு திருமண வரன் சிறப்பாக இருக்கும். திருமணத்துக்கு பின் வளர்ச்சி. இப்போ மேரேஜ் சம்மந்தப்பட்டது ரொம்ப ரொம்ப இருக்கும். ஆனால் மேரேஜுக்கு பரிகாரம் பண்ணியிருப்பாங்க. பொதுவாக அந்த ராசி அம்சம் என்ன வருதுன்னா, மேரேஜுக்கு இந்த வாழை மரத்துக்கு தாலி கட்டி பண்ணணும்னு ஆண்கள் சொல்லுவாங்க. பெண்களாக பார்த்தீங்கன்னா தாலி உண்டியில் போட்டோம்னு. இப்போ அந்த பரிகாரம் மாதிரி பண்ண வேண்டிய அம்சம் பொதுவாகவே இந்த ராசி தத்துவத்தில் இருக்குது. பரிகாரம் செய்தவர்கள் சிறப்பாக இருக்கும். இப்போ என்னென்னா இந்த ராசிக்கு வரன் வராமல் இருந்துகிட்ருக்கும். திடீர்னு வந்தால் ஒரே நேரத்தில் ரெண்டு வரன், இதுவா அதுவான்னு கன்ஃபியூஸ் ஆகி நிற்கும், எதை பார்க்கறது அப்படிங்கிற மாதிரி. ஒரே நேரத்தில் இரண்டு வரன் வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திடும். அப்போ பொதுவாக ஜாதக ரீதியாக, நட்சத்திர ரீதியாக, கட்டக ரீதியாக, தசாபுத்திகள் ரீதியாக எல்லாமே பார்த்துட்டு முடிவெடுக்க வேண்டியது. பூர்வீக சொத்து உண்டு. ஆனால் இந்த ராசி ஒரு வாழ்வில் ஒரு சிறு அவமானத்தை சந்திக்காத ராசியில் சந்தித்த பின் உச்சம் பெறுவார்கள். ஏன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் அதிபதி ஆட்சின்னு சொல்லுவோம். தனுசு வகை ராசி தத்துவத்தில் உச்சம் பெறும். அப்போ ஒரு சிறு அவமானப்பட்ட பின் அவ்வளோ வளர்ச்சி. அதாவது எதிரிகளால் வாழ்ந்த ராசிங்க இந்த ராசி. மற்றவங்களால முடியாதுன்னு சொன்னால் ஜெயிச்சு காட்டுறான் பார் அப்படின்னு சக்ஸஸ் பண்ணி காட்டுவாங்க. அப்போ இது தாய்ப்பாசம் அதிகம், ஆனால் அனுபவிக்க தடையாக உண்டு. இவங்களுக்கு திருமணத்துக்கு பின் ஒரு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட இருக்கும். மேரேஜ் முடிஞ்சோடனே பிஸ்னஸ் ஆரம்பித்தோம், பிஸ்னஸ் பண்ணும்போது மேரேஜ் ஆரம்பித்தோம், அந்த மாதிரி ஏதோ ஒன்று நடக்கும். பிற்காலத்தில் வேலைக்கு போயிட்டு இருந்தால் கூட திருமணம் மனைவி பேர்லையோ இது பேர்லையோ வரும். இவங்க சொத்து வாங்கும்போது இவங்க பேரில் வாங்குவாங்க. குறிப்பிட்ட காலத்தில் மனைவி பேரில் போட்டு வாங்கினா நல்லாயிருக்குமோ அப்படிலாம் அவங்க ஆப்போசிட். இப்போ கணவனாக பெண்ணாக இருக்காங்கன்னா அவங்க சொத்து சம்பாதிக்கிறதுல கணவன் பேரில், அப்போ ஒரு ஷேரிங்கில் இருக்கும். குழந்தை பிறந்த பின் மிகுந்த வளர்ச்சி இந்த ராசி. அப்போ இந்த ராசிக்கு திருமணத்தை ஃபஸ்ட்டு, திருமணத்திலேயே பாதி டெவலப்மெண்ட், குழந்தை பிறந்ததுக்கு பின் மிகப்பெரிய டெவலப்மெண்ட் உண்டு. இந்த ராசி முக்கியமாக கவனிக்கிறது கொலஸ்ட்ரால், ஹார்மோன், இந்த ரெண்டு தான். இந்த ரெண்டு இஷ்யூஸ் வராத வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இது சுகர்னு சொல்லலாம். இந்த குரு சுக்கிரன் சொல்லலாம், சுகர்னு சொல்லணும். இப்போ சுகர் கவனமாக இருக்கணும். அது இந்த ராசிக்கு அஜீரணம் சம்மந்த ஒரு வயிறு சம்மந்தப்பட்ட ஒரு சிலருக்கெலாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட உடனே மோஷன் போகணும்னு தோணும்.
இல்லை ட்ராவலிங் பண்ணும்போது ஒரு பயம், ஃபியர் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற காலகட்டம். நீர்நிலை சம்மந்தப்பட்டது, வாக்கு சம்மந்தப்பட்ட தொழில்கள் நல்லாயிருக்கும். இவங்களுக்கு கலை உணர்வு அதிகமாக இருக்குது. பெண்கள் அதிகமாக கூடும் இடத்துல அமையக்கூடிய அம்சமாக இருக்கும். இவங்களுக்கு பேச்சு திறமையே இதாக இருக்கும். அதை விட லாபங்கள் உண்டு. அரசாங்க லாபங்கள் உண்டு. கவர்மெண்ட் காசு வாங்குகிற அம்சமுள்ள ராசிங்க. இது மாதிரி இன்னும் சொல்கிறேன். அதை பற்றி இந்த பொருளாதாரம், வெளிநாடு அதெல்லாம் இருக்குது, பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இந்த மாதிரி ஏதாவது பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சொல்லி பிரசன்னம் பார்க்கணுன்னாலும் தொடர்பு கொள்ளுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். Modern path exploring Vedic astrology for today அப்படின்னு இங்கிலீஷில் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். ஃபண்டமெண்டல் அவ்வளோ எளிமையாக இருக்குது. இதை படித்து முடித்தாலே ஒரு முழுமையான ஜோதிடராகக்கூடிய அம்சத்தில் இருக்குது. ரொம்ப எளிமையாக ப்ராக்டிக்கலாக இருக்குது. சரி, இப்போ வெளிநாட்டு வகையில் உண்டா இயற்கையாக வெளிநாடு செல்ல வாய்ப்பு இருக்குங்க. வெளிநாடு அல்ல பிறந்த ஊரை விட்டு வெளியூரில் வளர்ச்சி, கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த ராசிக்கு. அப்போ திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடும் இந்த ராசிக்கு. இந்த ராசிக்கு காதல் ஃபெயிலியர், முதல் காதல் ஃபெயிலியர். பொதுவாக இந்த ராசி தத்துவத்தில் முதல் காதல் சக்ஸஸ் ஆக வாய்ப்பில்லை. ரொம்ப குறைவாக தான் லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆக. அசல்ல வரன் வரும். இப்போ காதல் இந்த ஒரே காதலை சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு கம்மி. ரைட். இதில் இந்த கால் சம்மந்தப்பட்டது, பாதம் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் கவனிக்க வேண்டிய ராசி. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எப்பவுமே இந்த ராசிக்கு இறை வழிபாடாக இப்போ குடும்ப ரீதியாக சொன்னோம், சொத்து சுகங்கள் சேர்க்க இறை காவல் தெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். வேலைவாய்ப்புக்கு திருச்செந்தூர் முருகர், குழந்தை வடிவத்தில் இருக்கிற தெய்வங்கள் வழிபட்டால் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஒரு நீர்நிலைக்கு சென்று வந்தால், அதாவது நீர்நிலை அது ஒட்டி இருக்கிற கோயில்கள் போயிட்டு வந்தால் இந்த ராசிக்கு வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் அஷ்டலட்சுமி வழிபாடுகள் சிறப்பாக இருக்கும். இதே இது தேய்பிறை அஷ்டமி வழிபாடும் பண்ணலாம். தந்தையின் உடல்நிலை சரியில்லை அவங்களுக்கெல்லாம் வரும்பொழுது பிரச்சனைகள் வந்தால் சப்த கன்னிகள் வழிபாடு அந்த மாதிரி பண்ணும்பொழுது மிகுந்த சிறப்பாக இருக்கும். தொழிலில் டெவலப் ஆகுனா புனித தீர்த்தங்கள், ஏதோ கோயில் தீர்த்தங்கள் வாங்கி தெளித்து விட்டு தொழில் செய்யும் இடத்துல வந்தால் நிச்சயமாக இருக்கும். ஆக இதை பண்ணி பாருங்கள், மிகுந்த மிராக்கலாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோஸ் போடும்போது உங்கள் கேள்விகள் இன்க்ளூட் பண்ணி ஆன்சர் பண்ணிடுறேன். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.